நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, ஆதனூர் பேராசிரியர் வி ஸ்டாலின் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
சார் ஒன்றும் இல்லை, கலாட்டா மீடியாவில் ஒரு வீடியோ வந்து பார்த்தேன். உங்களுடைய வீடியோ தான் அது. அதாவது Palamedu jallikattu பறையர் மக்களுடைய உரிமை சார்ந்த வீடியோ. அந்த வீடியோ அந்த வீடியோவில் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, ஜல்லிக்கட்டு மாட்டை பிடிச்சி அப்படியே இழுக்கிறாங்க. நீங்களும் அந்த மாட்டை பிடிச்சி இழுக்கிறீங்க. அதற்கு பின்பாக காவல்துறை அதிகாரிகள் உங்களை பிடிச்சி சட்டையை பிடிச்சி இழுக்கிறாங்க. அதற்கு பின்பாக என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் ஒரு கையில் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, இந்த பறையர் மக்களுடைய மாட்டையும் வந்து மரியாதை மாடாக அவிழ்த்து விட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்த போதிலும் கூட நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. திமுகவுடைய ஆட்சியில் வந்து இதான் நிலைமையா அப்படின்னு நம்ம ஒரு ஆக்ரோஷமாக பேசுகிற பேச்சுகள் எல்லாமே கூட அந்த வீடியோவில் வருது. என்ன கேட்குறேன்னா, பாலமேடு ஜல்லிக்கட்டில் பறையர் மக்களுக்கு என்ன உரிமைகள் மறுக்கப்படுகின்றது? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆக்சுவலாக ஜல்லிக்கட்டு அன்னைக்கு என்ன நடந்துச்சு?
ஃபஸ்ட்டு வந்து பாலமேட்டில் வந்து இந்த மக்கள் என்ன உரிமை வாங்கினாங்க, எப்படி உரிமை இழந்தாங்க அப்படின்றத நான் சொல்ல விரும்புகிறேன். வந்து அதாவது வந்து நம்ம எழுச்சி தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் வந்து பாலமேட்டுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு வந்து மடத்து கமிட்டி வாங்குது. பாலமேட்டு இன்னைக்கு ஜல்லிக்கட்டு நடத்துகிறாங்க இல்லையா, அரசாங்கம் அதுவும் சேர்ந்து நாங்கள் தான் ஆர்கனைசிங் கமிட்டின்னு சொல்லி பொய் சொல்லி நடத்துகிறாங்க இல்லையா. இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவர் வரக்கூடாதுன்றதுக்கு வந்து ஸ்டே வாங்குறாங்க.
எப்ப
அது எக்ஸாக்டாக ரெண்டாயிரத்தி நாலு அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சா ரெண்டாயிரத்தி ஆறு அந்த அந்த காலத்து அந்த டைமில். அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவர் வரக்கூடாதுன்னு கிராமம் சேர்ந்து மடத்து கமிட்டி தான் கிராமம் சேர்ந்து, ஆனால் மடத்து கமிட்டி கிராமம் இல்லை, அது வேறு விஷயம். இவங்க வந்து முடிவு பண்ணதை வந்து இங்கே இருக்கக்கூடிய பறையின மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தலைவர் வருவார் அப்படின்றத சொல்லி வருவார் என்று சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தலைவர் வந்துடுறாரு.
பாலமேடு மக்கள்
நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை மீறியும் தலைவர் என்னுடைய மக்களை என்னுடைய சொந்தங்களை நான் பார்க்குறேன்னு தலைவர் வந்தார், பேசினார், போயிட்டார். அதுக்கப்புறம் ஆமாம் பாலமேட்டில் அதுக்கப்புறம் மறுவருடம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அன்றைய வீரியமான விடு விடுதலை சிறுத்தைகளுடைய போராட்டங்களும் பாலமேட்டில் இருக்கக்கூடிய வீரியமான விடுதலை சிறுத்தைகளும் இணைந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மிகப்பெரிய பல்வேறு யுத்திகளை கையாளுறாங்க.
பாலமேட்ல
அதன் வடிவ வடிவத்தில் தான் அடுத்த வருஷம் அதுக்கு அதன் அடுத்த வருஷம் வந்து தலைவர் வந்து அங்கேயே வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில் தலைவர் வந்து பேசுகிறாரு. அதையும் வீரியமாக ஏற்படுத்தினாங்க. இதை ஏன் சொல்கிறேன், இப்படி நடந்ததுக்கு பிறகு என்ன பண்ணிட்டாங்க மடத்து கமிட்டியில், கிராமம் என்பது மடத்து கமிட்டி அவங்களுடைய இதில் அது ஒரு சனாதன கட்டமைப்புள்ள ஒரு மடத்து கமிட்டி, நாங்கள் தானே, அப்போ நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க, நீங்கள் வந்து தலைவரை கூட்டி நான் கூட்டி வரக்கூடாது, நீங்கள் கூட்டி வர்றேன்றீங்க. அப்போ நான் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலையும் பொதுவான திருவிழாவிலையும் உங்களுக்கான மரியாதை இனிமேல் கிடையாது அப்படின்றத வந்து முடிவு பண்ணிடுறாங்க.
இப்போ இந்த இதில் தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு சாதிக்குமே வந்து துண்டு மரியாதை கொடுப்பாங்க, மேடையில் ஏற்றுவாங்க. இது வந்து எல்லா சமூகத்துக்கும் வந்து அவங்களே வந்து அழைச்சிட்டு போய் மரியாதை கொடுத்து ரெண்டு கம்பு, சிலம்பு சுத்துற கம்பு ரெண்டு இளைஞருக்கு கொடுப்பாங்க. இது வந்து காலங்காலமாக, காலங்காலம்ன்றலாம் இல்லை, ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அது அவ்வளோதான் நடந்துச்சு. ஏன்னா ஜல்லிக்கட்டு வரலாறே வந்து அறுபது வருஷம் தான் பாலமேட்டுக்கு, காலங்காலம் கிடையாது. ஏன்னா அதுவும் நான் சொல்ல விரும்புகிறேன், அடுத்த ஒரு தலைப்பில் சொல்கிறேன். அப்போ இந்த உரிமை வந்து தலைவர் அண்ணன் திருமா வந்த பின்னாடி தரம் மறுத்துட்டார்கள்.
ஓ! சரி.
துண்டு போடுறதையும் மேடையில் ஏற்றுவதையும் மறுத்துட்டாங்க.
ம்.
ரெண்டு பேரை மேடையில் ஏற்றுவாங்க, அதே மாதிரி வந்து கம்பு கொடுப்பாங்க.
ம்.
இது டோட்டலாக அதன் பிறகு தரவில்லை, இது வரைக்கும் தரல. இது வரைக்கும்ன்றதை விட போன வருஷம் வரைக்கும் தரல.
சரி. ஆ, ஆ.
அப்போ இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் நம்ம ஒரு சட்டம் எப்போ மாறுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜல்லிக்கட்டு போராட்டம்னு ஒன்று நடக்குது.
ஆமா. ஆ.
அப்போ ஜல்லிக்கட்டு நடத்துவதற்கு அரசே ஒரு சட்டம் இயற்றுறாங்க.
சரி. ரெண்டாயிரத்தி பதினேழுல.
ஒரு பதினேழுல ஒரு பைலா பண்ணி, ஏன்னா ஒரு கோடி மக்கள் போராடி தான் ஜல்லிக்கட்டு வாங்கினாங்க. அதில் பல காயங்கள் இன்னல்கள், அது ஒரு ஒகட்டு கட்டம். இவங்க போராடி வாங்கிய அந்த உரிமையில வந்து சட்டம் இப்படி தான் ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு ஒரு விதிமுறையை கொண்டு வராங்க. அந்த விதிமுறையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஜல்லிக்கட்டு நடத்தினாலும் கூட அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணக்கூடிய அதிகாரி யாருன்னா மாவட்ட ஆட்சியாளர்.
சரி, சரி, சரி. ஆ, ஆ.
இப்போ பாலமேடு ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், அவனியாபுரம் ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும், இந்த ஜல்லிக்கட்டு நடத்தக்கூடிய அந்த ஆர்கனைசிங் அந்த ஆர்கனைசிங் கமிட்டி யார் அப்படி தலைவராக இருந்தால் மாவட்ட ஆட்சியாளர். அப்போது ஜல்லிக்கட்டு பயில ஆர்கனைசிங் கமிட்டின்றது வந்து மாவட்ட ஆட்சியாளர் தான் டிசைட் பண்ணுறாரு. அந்த கமிட்டி வந்து அந்த பைலாவை நான் ஃபுல்லாக படித்தேன். மாவட்ட ஆட்சியாளர் வேண்டாம் படிக்காமல் இருந்திருக்கலாம், டிஆர்ஓ வேண்டாம் படிக்காமல் இருந்திருக்கலாம், ஆர்டிஓ வேண்டாம் படிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த thirumavalavan தம்பிகள் வந்து படிக்காமல் அதை பேச மாட்டான். அப்போ அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, முழுக்க முழுக்க வந்து இந்த கமிட்டியை district collector as a collector should be form organisation committee, இதுதான் மேட்ரு. இவங்க தான் ஃபார்ம் பண்ணணும். அப்போ இவங்க ஒரு கமிட்டி கொண்டு வந்து ஊரில் இருந்து ஜல்லிக்கட்டு நடத்தினா ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி கொண்டுட்டு வரணும். அப்போ அந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி கொண்டு வரணும்னா அதில் ஈக்குவாலிட்டி இருக்கணும், எல்லா சமூக ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கணும் ஆர்கனைசிங் கமிட்டியில்.
எல்லா சமுதாயம்.
இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பதினோரு சாதி அப்படின்னு சொல்லுவாங்க, மெம் மெம்பர்னா அவ்வளோதான் மடத்து கமிட்டியில் இருப்பாங்க. அந்த மடத்து கமிட்டியவே ஆர்கனைசிங் கமிட்டியாக அப்படியே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கன்வெர்ட் பண்ணுறாங்க.
கணக்கு காட்டிடுறாங்க. ம், ம், ம்.
யாரு? மாவட்ட ஆட்சியர். இவங்க தான்.
அந்த கமிட்டில வந்து அந்த மக்கள் இருக்காங்களா? பறையர் மக்கள் அதுல?
எதில்?
அந்த கமிட்டில.
இல்லை இல்லை.
அதுலயும் இல்ல.
அப்போ ஆர்கனைசிங் கமிட்டியில் மெம்பராக வரணும்ல, அதை கலெக்டர் சேர்த்துருக்கணும்ல, அதானே ஈக்குவல் ரைட்ஸு.
ம். ஆமா. ம்.
அப்போ இங்கே யார் தப்பு பண்ணுறா? அரசு அதிகாரி தான் தப்பு பண்ணுறாங்க.
ம், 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 ம்.
அப்போ மடத்து கமிட்டி அரசாங்கமா இல்லை மாவட்ட ஆட்சியாளர் அரசாங்கமா? இந்த கேள்வி நான் கேட்குறேன். யார் இங்கே அரசாங்கம்? ஆர்கனைசிங் கமிட்டிலையும் இந்த மக்களை சேர்க்கல, மாடு உரிமைக்கும் வாய்ப்பு தரல. ஆனால் வந்து ஜல்லிக்கட்டு வந்து அரசு விழா அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க. ஆ, ஆ.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி நடந்த ஒரு பைலாவாக நம்ம சொல்கிறோம்.
சரி.
இதுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம், ஏன்னா அந்த தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி போன வருஷம் ஆர்டர் வாங்கிட்டோம்.
ம், ம், ம். சரி.
ஆனால் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் இருக்கார்ல, அண்ணன் மரியாதைக்குரிய மாண்புமிகு வணிக வணிக வரித்துறை அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் இருக்காங்கல்ல, நான்லாம் நடக்காத நாளே இல்லையா அந்த அமைச்சரை பார்க்குறதுக்கு.
ஆ, ஆ.
காலையில் ஒரு போவேன், பார்க்குறதுக்கு போவான். இதை மாவட்ட அன்னைக்கு இருக்கக்கூடிய அண்ணன் அலங்கை செல்வூர் சார் வந்து மாவட்ட செயலாளர் அவர், அண்ணன் கார்வண்ணன், அண்ணன் அரச முத்துப்பாண்டியன், சிந்தனை அண்ணன் சிந்தனை வளவன், இங்கே இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர் அண்ணன் யார் இருக்காங்களோ தொடர்ந்து காலையில் போய் அமைச்சரை பார்ப்போம். அண்ணே இந்த பார்லமெண்ட்டுக்கு இந்த ஒன்றும் இல்லைண்ணே, எங்களுக்கு வந்து மடத்து கமிட்டி எல்லாம் மெம்பர் வேணாம்ண்ணே, இந்த ஆர்கனைசிங் கமிட்டி சட்டம் சொல்லுது, அதை மெம்பர் அதில் ஒன்று சேர்த்துக்குங்க, இந்த மாடு விடுறதில் எங்கள் மாடை மரியாதை மாடை விடுங்க அப்படின்ட்டு காலையில் போய் பார்ப்போம், சாயங்காலம் பார்ப்போம். அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அவரே ஒரு ஐம்பது தடவைக்கு மேலே அந்த தமிழ்நாடு ஹோட்டலு இந்த பத்து இருபது நாளாக பார்த்துக்கிட்டே இருப்பான். பார்த்துக்க, அவர் சொல்லுவார், இந்தா பேசுகிறேப்பான்னுவார். அங்கே பேசிட்டு என்னப்பா அவங்களும் கேட்க மாட்டேறாங்க இவங்களும் கேட்க மாட்டேறாங்கன்னுவார். நாங்கள் யார்கிட்ட போய் கேட்குறது? மாவட்ட ஆட்சியார்ட்ட போட்டால் மாவட்ட ஆட்சியார் முடியாதுன்ட்டாங்க. நாங்கள் போய் அமைச்சர்கிட்ட கேட்குறோம். அமைச்சர்கிட்ட கேட்டால் அவர்னாலே முடியலை. நான் என்ன கேட்குறேன், ஒரு அமைச்சர் மதுரை மாவட்டத்தை தீர்மானிக்கக்கூடிய மாண்புமிகு அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து சாதாரண ஒரு அமைச்சர் கிடையாது. எதையும் செய்யக்கூடிய துணிச்சல் உள்ள ஒரு அமைச்சர். இது எல்லாத்துக்கும் தெரியும். பத்து நிமிஷம் நினச்சா அந்த மக்களுக்கு உரிமையை தர முடியும். அமைச்சர் எங்களுக்கு துரோகம் பண்ணுறாரா? அமைச்சர் ஏன் செய்ய மாட்டார்? அடுத்து கடந்த வருடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விடுதலை சிறுத்தை வழக்கறிஞர் வந்து இதை கையில் எடுக்கிறார். எடுத்து என்ன பண்ணுறாரு, ஒரு தெளிவான வழக்கறிஞர்னால இதனுடைய டேட்டா ஃபுல்லாக எடுத்து முதல்ல படிச்சுட்டு அப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாரு. கோர்ட்டுக்கு போய் இதை வந்து ஹைகோர்ட்டில் போட்டு டைரக்ஷன் வாங்குறதுக்கு பார்க்கும்போது அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து கமிட்டின்னா மடத்து கமிட்டி தான் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜல்லிக்கட்டு அப்படின்றலாம் பேசும்போது அவர் முன் வைக்கிறார். மடத்து கமிட்டி என்பது வந்து அதனுடைய சிஸ்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உயில் இருக்குது. இது வந்து ஆண் வாரிசு இல்லாதவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு உயிலை பிள்ளையில வா அந்த மகாலிங்கம் சுவாமி சொல்கிறோம் இல்லையா, அவர் வந்து ஊருக்கு எழுதி வச்சு தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுங்கன்னா என்னது, அதாவது இந்த இந்த தைப்பொங்கல் வருது இல்லையா, அங்கே வரக்கூடிய மக்களுக்கு பசி பிச்சை எடுப்பாங்கல்ல, இந்த மாதிரி சாப்பாடு இல்லாத மக்களுக்கு நீங்கள் அன்னதானம் வழங்குங்க. இதுதான் வந்து மடத்து கமிட்டியோடைய என்ன செய்யணுன்ற உயில். அப்போ இவர் அதை தோண்டி கண்டுபிடிச்சு அவர் சொல்லிடுறாரு,
மடத்து கமிட்டின்றது அதுக்கான கமிட்டி தான்,
கமிட்டி தான், ஜல்லிக்கட்டுக்கும் மடத்து கமிட்டிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்றாரு. அது லேட்டராக உருவாக்கப்பட்டது, இதை தான் செய்யணும் அப்படின்ற விஷயத்தை அவர் உடைக்கும் போது அப்போ மடத்து கமிட்டின்றது வந்து என்ன பார்த்தோம்னா ஜல்லிக்கட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு உடைக்கிறது. இப்போ இதை புரிய வச்சனுடைய இப்போ மடத்து கமிட்டின்றது என்ன, அவர் பைலா சொல்றாரு, இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணுறதே கலெக்டர் தான், அப்போ எங்களை ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக சேருங்க அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணுறாரு. அதுக்கடுத்து என்ன செய்யறேன்னா, ஜல்லிக்கட்டு நடத்துகிற பணம் யாருடைய பணம்னா வரி பணத்தெல்லாம் நடக்குது. இந்த வருஷம் கூட வந்து முப்பத்தெட்டு லட்ச ரூபாய் ஒரு ஜல்லிக்கட்டு அண்ணன் மூர்த்தி அவர்கள் தான் சைடில் பேசி ரொம்ப காதில் கேட்டான், முப்பத்தெட்டு லட்ச ரூபா ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது மக்கள் பணத்தெல்லாம் நடக்குது, அந்த கமிட்டியின் சார்பாக பணம் செலவழிச்சு நடக்கலை. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இதெல்லாம் பாயிண்ட் பண்ணி காரணம் பண்ணி எங்களுக்கான ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பைலாப்படி சட்ட விதியின்படி எங்கள் மக்களுக்கான தீர்வு வேணும்னு தான் முன்வைக்கிறார். இது வந்து என்ன இந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணுற கலெக்டர் தான்ப்பா, உடனே இந்த மக்களுக்கு என்ன ப்ரேயர் கேட்குறாங்களோ அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்றது வந்து ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கலெக்டருக்கு போடுது.
இது வந்து போன வருஷம் நடந்தது.
போன வருஷம்.
சரி, இந்த வருஷம் சட்ட போராட்டம் என்ன பண்ணிருக்கீங்க?
இந்த வருஷம் அதே சட்ட போராட்டம் பண்ணும்போது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்பர் ஆன உடனே தெரிஞ்சு இங்கே இருக்க ஆ நம்பர் சிட்டிங் வருதுன்னு தெரிஞ்ச உடனே இங்கே இருக்க லோக்கலில் ஒரு ஒரு ஆளுகளை பிடிச்சி என்ன பண்ணாங்கன்னா, திருப்பியும் பீஸ் கமிட்டி கலெக்டர் போய் சந்திக்கிற மாதிரியும் பீஸ் கமிட்டி போட்டோம்னா அப்போ என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பீஸ் கமிட்டி போட்டோம்னா அங்கே நம்ம வழக்கு தொடுத்திருந்தாலும் கூட என்ன பண்ணிடுறாங்க, ரெட்டு போட்டால் கூட என்ன பண்ணிடுறாங்கன்னா தள்ளுபடி பண்ணிடலாம்.
கேஸ் நம்பர் ஒன்னு சிட்டிங் வருதுன்னு.
இதை வந்து லாஜிக்காக வந்து இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது சனாதனவாதிகள் சூழ்ச்சி என்பதாக
சரி, பீஸ் கமிட்டி போட்டீங்களா? அதுல என்ன சொன்னாங்க?
சூழ் பீஸ் கமிட்டி போட்டதே செல்லாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, பீஸ் கமிட்டி வந்து ஒரு டேட்டில் போடுறாங்க, ஆனால் மொதல் நாளே ஒரு ஜீவோ பாஸ் பண்ணிடுறாங்க. இரு தரப்பில் வந்து ஒரு தரப்பு வந்து இதில் நீ எங்களுக்கு எங்களுக்கான எந்த ப்ரேயரும் கிடையாது, அதனால் நாங்கள் வந்து முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதிலிருந்து எங்களுக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை பண்ணுறதுக்கான சூழல் உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்க.
உடன்பாடு இல்லைன்ட்டாங்க.
உடன்பாடு இல்லைன்னு வெளியே வந்துட்டாங்க.
சரி, அந்த பீஸ் கமிட்டியில என்ன போட்டிருந்தாங்க, பாயிண்ட் போட்டிருந்தாங்க?
பீஸ் பீஸ் கமிட்டியில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஏற்கனவே இருபத்தி ரெண்டு சமூகத்துக்கு என்ன மரியாதை தலைவர் சேவை கொடுக்கணும் அந்த மரியாதை கொடுக்கப்படும். அத்துடன் வந்து மாட்டுக்கு காளை மாட்டுக்கு வந்து கிராம வரிசையில் போன வருஷம் என்ன ஆர்டர் கலெக்டர் கொடுத்தாரோ அதே ஆர்டரை போட்டுவிட்டு இந்த மாடை அனுமதிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அனுமதிப்போம்னு சொன்னால் அதே கிராம வரிசை அனுமதி அனுமதிப்போம்னு சொன்னாங்க. சரி, இது கிராம வரிசைன்றது என்னுடைய கேள்வி, எந்த வரிசை கிராம வரிசை? பாலமேடு தானே கிராமம், அப்போ எட்டாவது மாடு தானே வரிசை தானே.
கிராமத்தினுடைய வரிசை தானே.
ஆனால் இப்போ என்ன சொல்கிறான், இல்லை நாங்கள் அப்படி இல்லை, டிஆர்ஓ கேட்டால் அதுக்கு முத மாடு எங்களுக்கு தெரியாது அப்படின்றது, டிஎஸ்பிட்ட கேட்டால் எனக்கு தெரியாது அப்படின்றாரு, மாவட்ட ஆட்சியாளர் கேட்டால் எனக்கு தெரியாதுன்றாரு, எந்த அதிகாரி கேட்டாலும் எனக்கு தெரியாதுன்னு விலகிட்டு டைவர்ட் பண்ணி போகிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு சாமானிய மக்கள் இருபது வருஷத்துக்கு மேலே போராடுறாங்க, இவ்வளோ சட்ட போராட்டம் பண்ணி கொண்டுக்கிட்டு வர்றாங்க. ஒரு கமிட்டி வந்து சொல்கிறத கேட்குது, அரசு பைலாவை அரசாங்கம் ஃபாலோ பண்ணலை. அரசாங்கம் ஃபாலோ பண்ணலங்க, இது யார் ஃபாலோ பண்ணணும்? அரசாங்கம் ஃபாலோ பண்ணியிருக்கணும். இன்ன வரைக்கும் அரசு செய்ய மறுக்குது. நான் ஒன்றே கேட்குறேன், இதில் கேட்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளரையும் டிஆர்ஓ ஆர்டிஓ ஒரு சில கேள்வி கேட்குறேன். கோட்டாட்சியர் என்ன பண்ணுறாரு, சிங்கராஜ் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போடுறாரு, எங்கள் ஊரில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க பதில் ரிப்ளை, அவர் அந்த கடிதம் வச்சிருக்காரு, வேணும்னா அதை நான் காமிக்கிறேன். அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு சரியாக நடக்குதுன்னு பதில் அனுப்புறாங்க அனுப்புகிறாங்க.
பாலமேடு கேட்டா அலங்காநல்லூர் பதில்.
Palamedu jallikattu உரிமையை கேட்டால் அலாண்டு ஜல்லிக்கட்டு சரியாக நடக்குதுன்னு அனுப்புகிறாங்க. அப்போ எப்படி செயல்படுறாங்கன்னு பாருங்கள். அரசு இந்த அரசே வந்து பார்த்தோம்னா அப்போ இழைச்சவனுக்கு எதுவுமே கிடையாது. சட்ட போராட்டம் பண்ணாலும் என்ன போராட்டம் பண்ணாலும் உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்றத வந்து திரும்ப திரும்ப செய்கிறாங்க. எனக்கு உண்மையிலே வந்து அண்ணன் மூர்த்தி மேலே ரொம்ப மரியாதை இருந்துச்சு, இன்ன வரைக்கும் மரியாதை இருக்குது. ஏன் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல அமைச்சர், நீங்கள் சாதி பேரே வராமல் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காரு, வரவேற்கிறோம். ஆனால் இந்த பறையர் மக்கள் இவ்வளோ தூரம் போராடுறோமே,
ம்
இன்னைக்கு பறையர் மக்கள் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க, அந்த நன்றி உணர்வு கூட இல்லையா அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருக்குது இந்த மக்கள் மேலே வந்து.
ம் ம்
பாவத்தை ஒரு மாடு தானேங்க விடுறோம்னு சொல்கிறேன், வேறு என்னங்க கேட்குறேன். ஒரு மாடு இங்கே இருக்கக்கூடிய அண்ணன் மூர்த்தி நினச்சா செய்ய முடியாதா?
ம்
அஞ்சு நிமிஷத்தில் செய்ய முடியும். அண்ணன் மூர்த்தி ஏவா இதாப்பா அப்படின்னு சொல்ல முடியும். எது தடுக்குது?
அண்ணனை மூர்த்தியை பார்த்தே கேட்குறேன், எது உங்களை தடுக்குது? இவங்களுக்கு உரிமை தருவதற்கு ஏன் உங்களுக்கு தயக்கம்? நான் மாவட்ட ஆட்சியாளர்லாம் கேட்க விரும்பலை. ஏன் அமைச்சர் மினிஸ்டர் என்ன சொல்றதோ அதான் மாவட்ட ஆட்சியாளர் கேட்குறாங்க. ஆனால் மூர்த்தியை பார்த்தா அந்த கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. இந்த பாலமேட்டில் வாழக்கூடிய பறையரின மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்களே, கொஞ்சம் கூட உங்களுக்கு ஈவி இறக்கம் இல்லையா? தொடர்ந்து வந்து ஒரு மாடு விடுறதுக்காக இருபது வருஷம் போராடுறானே, கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க மாட்டீங்களே. ஆனால் தேர்தல் வருகிற பொழுது இந்த மக்களுடைய ஓட்டு வங்கி உங்கள் வெற்றிக்கு தேவைப்படுகிறது. ஆனால் இந்த மக்களுக்கு அடிப்படை உரிமை கேட்கும் போது வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறார் மாண்புமிகு அமைச்சர், வணிக வரித்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள். அண்ணன் மூர்த்தி அவர்களை உங்களிடம் தாழ்மையான வேண்டுகோள் வைப்பது என்னவென்றால், நீங்கள் நினைத்தால் பத்து நிமிடத்தில் பாலமேட்டில் இருக்கக்கூடிய பறையர் சமூக மக்களுக்கு உரிமை பெற்று தர முடியும். ஆனால் நீங்கள் செய்ய தவறுவது எது தடுக்குது? அது தடுத்தாலும் கூட தயவு செய்து மறுபரிசீலனை செய்து ஜல்லிக்கட்டில் அந்த வரிசை மாட்டில் முன்னாடி வந்து அந்த ஏழு மாடு சென்ற பிறகு கூட அந்த எட்டாவது மாடா கிராம மாடா இந்த மாடை அங்கீகரித்து நீங்கள் அந்த மரியாதை மாடோட சேர்த்து, நாங்கள் அவங்க கூட வரலைங்க, நாங்கள் தனியாக கூட வர்றோங்க. ஆனால் முன்னாடி வந்துட்டு அவங்க அனுப்பிச்ச முன்னாடி நாங்கள் எட்டாவது மாடா நாங்கள் எங்கள் மாடை அவுக்குறோம். இதுக்கு மா மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தயவு செய்து ஏதாவது ஒரு முடிவு எடுத்து நல்ல முடிவு இந்த மக்களுக்கு செய்வார் என்று நம்புகிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் செய்வார் என்று நம்புகிறோம். அதேபோல் அண்ணன் thirumavalavan அவர்கள் இதற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.